உம்மு சலமாவை போல மந்திர சொற்களை பயன்படுத்த வேண்டும். இந்த உம்மத்துக்கு யா ஹய்யு யா கய்யூம் எவ்வளவு பெரிய மந்திர சொல். லா ஹவ்ல வலா குவத்த இல்லா பில்லாஹில் அலியுல் அலீம். 99 நோய்களுக்கு நிவாரணம், அதில் குறைந்தது கவலை என்றார்கள் கண்மணி நாயகம். கவலையை போக்கு, நமக்கு பெரிய நோயே கவலை தான். கவலையை போக்கும் மாமருந்து லா ஹவ்லவில் இருக்கிறது. வறுமையை நீக்கும் மாமருந்து ஒரு நாளைக்கு 3 தடவை லா இலாஹ இல்லல்லாஹ் மலிக்குல் ஹக்குல் முபீன் சொன்ன வறுமை வராது என்று வல்லல் நபி சொல்லி இருக்கிறார்கள். அத்தனையும் இவங்க அறிவிக்கிறாங்க. உம்மு சலமா, உம்மு ஹபீபா, கணவனை மதித்த உம்மு ஹபீபா. இன்னைக்கு அது ஒண்ணுதான் நம்ம வீடுகள்ல நடக்குது. மனைவியை மதிக்கிற கணவனும் இல்லை. மனைவி உலகத்துல எதையுமே எதிர்பார்க்கறது இல்லை. என் புருஷன் என்னை 4 பேர்த்துக்கு மத்தியில மதிக்கணும்னு நினைப்பா. மதிக்கிற ஆம்பளை இல்லை. 4 பேர் இருக்கும்போது ஒரு மாதிரியா பார்ப்பான் பொண்டாட்டிய. அதே மாதிரி மனைவியை மதிக்கிற கணவனும் கணவனை மதிக்கிற மனைவியுமாய் வாழ்ந்தவர்கள் தான் பெருமானாரும் உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா.